ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ.
இன்னைக்கு வந்து நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு கிளம்புறேன். இன்னைக்கு ஏன் ரெண்டு மாதம் மாத்திரை ஃபுல்லாக ரெண்டு மாதம் மாத்திரை முடிஞ்சு போச்சு.
ஆ.
அதனால் இன்றைக்கி ஆஸ்பத்திரி கிளம்பிக்கிறேன். இன்றைக்கி மாத்திரை வாங்கின்னு டாக்டர் பார்த்துட்டு அந்த கொழுப்பு செஸ்ட்லாம் எடுத்து இன்னைக்கு எடுக்கணுமா, எடுத்து தான் ரெண்டாவது மாத்திரை அங்கே தான் அந்த லட்சுமி நாராயணன் போயிட்டு ஆஸ்பத்திரி பார்த்துக்கின்னு வரலான்னுக்கா கிளம்புறேன்.
ம். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற? ஆ ஆ, ஆ.
அதுங்காட்டி நீ வந்துட்டியா? சரி உனக்கு சளி பிடிச்சிக்குதுன்னு சரி அந்த தழையை பறிச்சு ஒரு ரெண்டு அடை சுட்டுரு.
நான் மட்ட நான் நட்ட செடி மரம் தானே அது?
நீ நட்ட ஆமாம் மரம் வந்து என்னது க க இது
வளர்ந்து போச்சு நல்லா சூப்பராக. கல்யாண முறுக்கை.
கல்யாண முறுக்கை பறிச்சு அடை சுட்டு கொடுக்க போகிறேன் சளி கேட்க.
இது எனக்காகவே நானே நட்டேன், சளி பிடிச்சிதுன்னு.
அது ஆமாம், நான் அப்படியே நட்டு போய் பேசின்னு வந்து அன்னைக்கு அடை சுட்டுட்டு நட்டாரு. அன்னைக்கு அப்பா கொஞ்சம் வந்து அந்த கிளைய வெட்டினார் பேரு, முருங்கை கிளைய.
ஆ ஆ சரி, நீ நட்டிய முளைச்சிதா?
அது ஊந்து கொஞ்சோண்டு டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லைன்னா நிறையா வந்து நான் நட்டேன் பெரிய கிளையா நட்டேன், அது மலையிலேயே வீணாயிடுச்சு. அது இது நீ நட்டது சூப்பராக சூப்பராக பறிச்சிது.
ஆ, நான் நட்ட உடனே எப்படி முளைச்சிது பாரு. ஏன்னா எனக்கு தான் ப்ராப்ளம் இருக்குது, எனக்காக தான் முளைச்சிது அது.
ஆமாம், அதை தான் தழையை பறிச்சு நம்ம அடை சுடுவோமா?
ம் ம்.
ஆ, எத்தனை அடை தழை பறிக்குவ?
சும்மா ஒரு அஞ்சு தழை ஆறு தழை பறிச்சிக்கு.
போதும். அந்த இது கேவுரு மாவில் போட்டுக்கோ.
கேவுரு மாவு. கேவுரு மாவில் போட்டால் தான் எஃபெக்ட் அதிகமாக.
ஆமாம்
அது உடம்புல கரெக்டாக எனர்ஜி கொடுக்குமா தெரியுமா?
ஆமாம் ஆமாம்,
சளியெல்லாம் இருந்தால் அறுத்துரும்.
கேவுரு மாவு.
வேறு இதெல்லாம் போட்டால் அந்த அளவுக்கு பவர் கிடையாது.
ம் போதுமா? அஞ்சு தழை பறிச்சிக்கிறேன், அதிகமாக போகணும் பெருக்குவா.
ஆ
ம் ஆறு தழை போதும் போதும் போதும், அதான் கரெக்டாக இருக்கேன்.
ஆ போதும் போதும், அதே பெருசு. ஆ
அவ்வளோதான். போய் தழையை அரைச்சிட்டு நம்ம மிக்சியில் விட்டு மழை மழை அரைச்சி அடையை சுட்டுற வேண்டியதுதான்.
ஆ
அடை சுட்டு உனக்கு கொடுத்துட்றேன் வா.
ஆ சரி.
நான் ஆஸ்பத்திரி போகிறதுங்காட்டி இட்லி ஊற்றி வச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு கிளம்பணும்.
ம் ம் நான் இப்போ கிளம்பிடுவோம் ஒம்பதரை மணிக்கா.
நீ எப்போ கிளம்புற ஊருக்கு மறுபடியும்? ஓ, உங்கள் மிஸ் அம்மா விட்டு போனேன், இட்டு போகிறதுக்காக கிளம்புறியா?
ஆமாம்.
அதே வரும்னு சொன்னேன்.
அது அது வரும், நான் தான் கூட்டின்னு போனேன் வந்து.
சரி வா வா, அடையை சுடுறேன் வச்சுக்கிறேன். அப்பா வரத்துங்காட்டியும் அப்போ வெளியில் போய்க்கிறாரு, வரத்துங்காட்டியும் சீக்கிரம் கிளம்பணும் ஆஸ்பத்திரிக்கு.
ம் ம் ஆ
மிக்சியில் நம்ம மிளகு சீரகத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப தேவை ஒரு அடை தானே
ம் மிளகும் பவர் தான்.
போட்டுக்குவோம். ஆ
மிளகு வந்து அதுவும் தான் கேட்கும் தெரியுமா?
ம் காரம் போதும், ஒரு பத்து பாஞ்சு மிளகு இருக்கும்.
ம் ம் சரி.
அதே போல் ஒரு அடை தானே போட்டு அரைச்சிடலாம்.
ஆமாம்.
அரைச்சி எடுத்துன்னு வந்து நம்ம கேவுரு அடையை சுட்டுடலாம். இட்லிக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டேன், அப்படியே இட்லி ஊற்றி வச்சேன். ராகி மாவை எடுத்துட்டேன், ரெடி பண்ணிட்டேன், கிண்ணத்தில் கொட்டிக்கினேன். அப்படியே அந்த அரைச்சி வச்சுக்கிறேன்ல அதெல்லாம் அலசி ஊற்றிக்கும். அப்படியே இது பேர் ஏன்னா கட்டியாக கொஞ்சமாக இருக்குது, நாலு தழையாக இருக்குது, மையவே இல்லை.
ஆ.
அதனால ரவோண்டு மாவு போட்டு அப்புறம் மறுபடியும் அரைச்சேன். அப்புறம் என்ன பண்ணுறது, மையாது. அப்புறம் நிறைய இலை இருந்தால் தான் மையம்.
க இலை கம்மியா?
ஆ, ரொம்ப ஆறு இலை தானே, ரொம்ப போடக்கூடாது அதிகமாகவும். ஒரு மருந்துன்னா ஒரு அளவாக தான் போடணும்.
ஆ.
எதையும் அதிகமாக போட்டால் உப்பு போட்டு நம்ம அப்படியே கரைச்சிக்கலாம்.
நான் வேலைக்கு போகிறல, கடை கடையிலேருந்து வீட்டுக்கு போகும்போது வெறியும் ஆடத்தோட இலை அப்படியே தலை இங்கெல்லாம் ரவர் ஒன்று இருக்குது.
ஆ ஆ அங்கெல்லாம் நிறையா இருக்கும் சென்னையில்.
இங்கே பாரு. ம், என் கை நீட்டுக்குது, பட்ட பட்டையா பட்ட பட்டையா நல்லா செழிப்பாக வளர்ந்து போய்க்குது. ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல இருக்குது.
அதான் அங்கே இருக்குன்னு சொன்னல அப்பயே.
பார்த்து வச்சுக்கிறேன் நான்.
ஆ ஆடத்தோடையே சாப்பிட்டா உனக்கு சளி சரியாக போயிடும்.
வெட்ட வெட்டாமல் வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல.
ரெண்டு இலை தெம்மம்மா வீட்டு ரெண்டு இலை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சாலுமே
அதாவது ஒரு தெரு ஃபுல்லாக ஒரு மூணு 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 வீட்டில் வச்சுக்கிறாங்க. ஒரே தெருவில் மூணு வீட்டில் இருக்குது அப்படியே.
ம் அது கொதிக்க வச்சு குடிச்சாலுமே வந்து உனக்கு மார்ச்செல்லாம் போயிடும்.
வேலி ஓரத்தில்.
அதான் உப்பு போட்டுட்டேன். அப்படியே தோசையாக ஊற்றிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் திட்டமாக, ரொம்ப கட்டியாக கரைக்கக்கூடாது, அடை மாதிரியே கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி ஊற்றினாக்கா நல்லா வேகும் மாவு.
ம். ம்.
நல்லெண்ணெய் ஊற்றி
சால்ட்டெல்லாம் போட்டியா?
ஆ ஆ சால்ட்டு போட்டேன் போட்டேன் அளவாக தான் சுடணும், சூடாகிடும் உடம்பு.
உப்பெல்லாம் போட்டியா? போடல.
ஆறு தழை ஏழு தழை ஏழு தழை வந்துடுது கணக்கு, அதே போதும்.
சரி. ஆ.
ஏன்னா சீக்கிரம் நல்லா ஆகணுன்றதுக்காக ஹெவியாக போட்டு சுட்டோம்னா அது செட் ஆகாது. அதிகமாக போடக்கூடாது எதுவுமே. மருந்தும் கொஞ்சம் அளவு தான் எதுக்கும்.
ம்.
நாங்கள் அப்படியே ஆஸ்பத்திரி போயிட்டு நம்ம மா லட்சுமி நம்ம எங்கள் தம்பி பையனுக்கு வந்து கை ஒடிஞ்சு போச்சு. ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஆகுது.
ஆமாம், கை அடிபட்டுத்த.
பிள்ளைய நாங்கள் போய் பார்க்கவே இல்லை. சரி அப்படியே போய் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொன்னார் அப்பா.
ஆ. எங்கங்கிறான்? வீடு தானே இருக்கிறான்.
வீட்டு தாங்கிறான். கை இப்படி வச்சுக்கினே இருக்கிறான்.
ஆ.
அப்படியே ஒட்டி இந்த கை போய் இப்படி மடக்கிச்சு பழகுது, மடக்கி உடஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது போய் பார்த்துட்டு வரலாம். அதையும் போய் பார்த்துட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு அப்படியே போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
முடிஞ்சால் போவேன், முடியலன்னா ஆஸ்பத்திரி போயிட்டு இப்படியே வந்து நம்ம தோசை கல்லையே காஞ்சி போச்சு.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தான் சுடணும், சூடு இல்லை அது.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் போதும், அதிகமாக வேணாம். நிறைய வந்துடும் பழகுது.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, அப்படியே சாப்பாடை சாப்பிட்றியா?
ம். ம்.
சரி தான். ஒரு இடம் உடஞ்சி போச்சு, உள்ளே இருக்கிற இடம். மேலே இருக்கிற இடம் சூப்பராக சுட்டு வச்சுக்கிறேன்.
ஆ.
நல்லா அழகாக இருக்கு. மேலே உள்ளு மொத மொதல் சுட்டுனேன் அப்படிதான் இருக்கும்.
அழகா விரட்டி மாதிரி இது பாரு.
பையன் வந்தான், மாத்திரை பையன் வாங்கணும்.
ஆ ஆஸ்பத்திரி வந்துட்டோம்.
நீ போ. ம், நீ போ, நான் எடுக்கிறேன் போ.
நாங்கள் ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கிறதுக்கு கிளம்பிட்டோம். கிளம்புறோம். மாத்திரை எழுதி கொடுத்தாங்கன்னா வாங்கி வர வேண்டியதான்.
ஹாஸ்பிட்டலில் வந்துட்டோம். டாக்டர் பா பார்த்து செக் பண்ணணும்.
ஆமாம்,
டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கின்னு மாதம் மாதம் ஒரு தடவை மாதம் மாதத்துக்கு மாத்திரை வாங்கணும்.
வீடியோ எடுத்துனே வரியா? தூங்காவா தூங்காலாம் வீடியோ எடுத்துனே வரியா?
ம்.
எப்படி இருக்கீங்க? ஆ
ஆ நல்லா இருக்கிறேன்பா. ம் ம்
அப்படியா?
ம் ஆ பார்த்தாச்சு.
ஆ டாக்டரை பார்த்துட்டோம்.
ம்
போய் தைலாபுரம் தான் போவோம். இது தைலாபுரம் போயிட்டு கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட மாத்திரை எழுதி கொடுத்துருந்தோம்.
ம்
அங்கே போய் வாங்கலாம்.
கவர்மெண்ட் மாத்திரை.
ஆமாம், கவர்மெண்ட்டு அங்கேயே மாத்திரை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்கிறதுக்காக போகிறோம் நாங்கள்.
ஆமாம், கவர்மெண்ட் மாத்திரை எழுதிக்கிறாங்க. ம் கவர்மெண்ட்
தைலாபுரம் போய் நேராக தைலாபுரம் போய் மாத்திரை வாங்கின்னு வீட்டுக்கு வரலாம்.
ஆமாம், மாத்திரை. ஆ ஆ வந்து தான்
மாத்திரை வாங்கின்னு போகலாம். ஏன்னா ஒரு வேளை மாத்திரை தான் இருக்குது நைட்டுக்கு. இன்னைக்கு மாத்திரை வாங்கியே ஆகணும்.
ம் வாங்கி ஆகணும்.
இங்கே வாங்கினா ஒரு மாதத்து மாத்திரை தான் கொடுப்பாங்களாம். ரெண்டு நாள் மாத்திரைலாம் தர மாட்டாங்களாம்.
ம்
வேறு மெடிக்கலில் போய் வாங்கிக்கலாம். அப்படியே ரெண்டு நாள் மாத்திரை வாங்கினா வேறு மெடிக்கலில் வாங்கிக்கலாம்.
ம் ம்
வா போகலாம்.
போகலாமா?
ம்
இந்தா. ம் மாத்திரை வந்து
போவோம். ஆ
வாங்கினா வந்து ஒரு மாதம் மாத்திரை தான், இல்லைன்னா மாத்திரை இல்லைன்ட்டாங்க. கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது பண்ணதுக்கு தைலாபுரம் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் மாத்திரை ஒன்று எழுதி கொடுத்தாங்க. இங்கே வந்துக்கிறாங்க, மாத்திரை வாங்க போய்க்கிறாங்க. உள்ளே டாக்டரை பார்த்து மாத்திரை வாங்க போய்.
அங்கே நம்ம வந்து லட்சுமி நாராயணன் போயிட்டு அங்கேருந்து சரி மாத்திரை கவர்மெண்ட் டாக்டர்கிட்டயே வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க.
ம்
டாக்டர்கிட்ட எழுதி வாங்கிக்கின்னு.
நம்ம கேட்டு டாக்டர்கிட்ட நாங்கள் கவர்மெண்ட் மாத்திரை வாங்கிக்கிறோம்பா, நான் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கின்னு வந்தோம்.
ஆமாம், வா கவர்மெண்ட் மாத்திரை எழுதி கொடுங்க வாங்கிக்கிறேன்னு கேட்டு வாங்கின்னு வந்து இங்கே வாங்கிக்கணும் மாத்திரை.
ம்
இதாடிக்கு மாதம் மாதம் இங்கேயே வந்து மாத்திரை வாங்கிக்க வேண்டியதுதான்.
இதான் மாத்திரை ஆவா ஆச்சுன்னா.
வீட்டை போய் என்னென்ன மாத்திரைன்ட்டு நான் காட்டுறேன் எல்லாத்தையும்.
ம் ம் ம்
எல்லாம் மாத்திரைலாம் கொடுத்துட்டாங்க ஒரு மாதத்துக்கு. இந்த ஒரு மாதம் மாத்திரை முடிஞ்சா அடுத்த மாதம் வந்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க.
ம் என்னென்ன மாத்திரைன்ட்டு.
நம்ம இங்கே தான் அதாடிக்கு மாத்திரை வாங்க வரோம்.
ம்
அதாடிக்கு மூணு மாதம் கழிச்சு தான் நம்ம கொலஸ்ட்ரால் செக் பண்ண மட்டும்தான் வர சொல்லியிருக்காங்க அங்கே.
ம் வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு மட்டும் போய் செக் பண்ணி வந்துடலாம்.
ம்
நீ மாத்திரை வந்து என்னென்ன மாத்திரைன்னு அங்கே கேட்டுன்னு வந்துக்கிறேன். வீட்டை போய் விரிவாக சொல்கிறேன் நான்.
ம் ம் ம்
வாங்க போகலாம். இதாடிக்கு நம்ம தைலாபுரத்து ஆஸ்பத்திரியில தான் மாத்திரை வாங்குறோம்.
அதான் அந்த மாத்திரை எப்படி இருக்குது, கண்டிக்குதான்னு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், லட்சுமி நாராயணாவுக்கு இதை அடிக்கி அம்மா தொழு போக முடியல ரொம்ப நம்மளால.
ம் ம்
அதனால நம்ம ஊர் ஆஸ்பத்திரியிலே நம்ம வாங்கிக்கலான்ட்டு அங்கேருந்து எழுதி வாங்கி நேற்று வாங்கி அந்த மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நேற்று வாங்கி அந்த மீன் நான் சொல்லுவாங்க இதா.
மீன் சங்கரா மீனா இது?
ஆ ஆ நேற்று வந்து நம்ம நண்டு குழம்பு நண்டு வறுவல் சாப்பிட்டு மீனை அப்படியே வச்சுட்டேன்.
ம்
ஆய முடியாது எனக்கு.
ம் அப்
ஏன்னா நம்ம மீன் ஆஞ்சி சங்கரா மீன் சூப்பர் மீன் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு மீன். நல்லா ரெண்டு சங்கரா, ரெண்டு பேருக்கு நல்லா பெரிய பெரிய சங்கரா மீன் ஆஞ்சிக்குவோம். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம என்ன ஊர் அது, லட்சுமி நாராயணுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மறுபடியும் தைலாபுரம் வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மீன் ஆய உக்காந்துட்டேன்.
ம்
இங்கேருந்து நான் வந்து அப்படியே குயிலாப்பாளையம் போய் அப்படியே பார்த்துன்னு வந்துடலாம்னு போனோம். டைம் ஆகி போச்சு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே அங்கே போயிட்டு டைம் ஆகிடுது. அதனால் போகலை. நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி போக முடியல, நாளைக்கு போவோம்னு சொல்லிட்டு விட்டேன். அது சரி இன்றைக்கி மீன் ஆஞ்சி குழம்பு வச்சிரும். வந்து மீன் ஆயிரம் சங்கரா மீன் குழம்பு இன்னைக்கு.
காட்டணும் மாத்திரை வாங்கி அதை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தான். சரி அது மீன் ஆஞ்சிரும், மீன் ஆஞ்சி வச்சுட்டு அப்புறம் வந்து காட்டலான்னு வந்துட்டேன்.
ம். சரி, ஆஞ்ச அப்புறம் காட்டுவோம் மீன் அப்புறம் ஆகி.
ஆமாம்.
ஆ
ம் மீன் ஆஞ்சாச்சு.
ம்.
எடுத்துன்னு போய் கழுவிட்டு குழம்பு வைக்கிற வேலை தான்.
இன்னும் எத்தனை மீன் இருக்குது? ஆறா மீன். ஆ, ஒரு ரெண்டு மீன் தான் பெருசு, இதெல்லாம் குட்டி மீன்.
ஆமாம், குட்டி மீன்.
அது கூட வந்து அது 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 புள்ள மாரி இருக்குது பார்க்க போனாக்கா எல்லாம். ஆமாம் ஆமாம்.
அந்த ரெண்டு மீனுக்கும் குழந்தை இது குட்டி மீன்.
இந்த ரெண்டு ஆ ரெண்டு மீனுக்குள்ளது.
இன்னைக்கு ஊர் சுற்றலாம், சரி ஊர் அப்படியே ஊர் பயணம் போகலான்னு பார்த்தா திரும்பி முடியாது, ஒன்றும் கழுத்து தாங்காது. பீட் பிரேக் போட்டு போயிட்டு போயிட்டு வாங்க வாங்க வாங்கி தூக்கி தூக்கி போட்டதுன்னா கழுத்து தாங்காது.
ம்.
அப்படியே அதுதான் நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து தைலாபுரம் போய் மாத்திரையை வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏதோ கவர்மெண்ட் மாத்திரைக்கும் பணம் பணம் கட்டுற மாத்திரைக்கும் என்ன வித்தியாசம்னா இந்த ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும் சாப்பிட்டு பார்த்தாக்கா.
அதெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் மாத்திரை தான் ஆட்டுக்கெலாம் கரெக்டாக தான் கொடுப்பாங்க மாத்திரை. மாத்திரைலாம் தர மாட்டாங்க.
அங்கே எழுதி கொடுத்து தான், அங்கே லட்சுமி நாராயணன் தான் எழுதி கொடுத்தாங்க இந்த மாத்திரை அங்கே போய் கொடு ஆஸ்பத்திரியிலன்னு.
ம். ஆமாம்.
அந்த மா அந்த சீட்டு எடுத்து போய் கொடுத்து தான் டாக்டர்கிட்ட காட்டி மறுபடியும் அங்கே மாத்திரை ஒரு மாதத்துக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். சரி ஆ
நாங்கள் கொடுத்தா நாங்கள் கொடுத்தா ரெண்டு மாத்திரை தான் கொடுப்போம்.
ரெண்டு மாத்திரை.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் மூணு மாத்திரை கொடுப்பான்னு சொன்னாங்க.
ஆ ஆமாம்,
அது வெறும் சீட்டை வச்சு அம்மா மாத்திரை நிறையா கொடுத்துக்கிற மாதிரி தெரியுது. மாத்திரை எத்தனையோ ஆட்டை கொடுத்துக்கிற மாதிரி தெரியுது.
மூ மூணு நான் மூணு மாத்திரை தான் சொன்னாங்க, அவங்க நாலு மாத்திரையே தந்துக்கிறாங்க.
ம். சத்து மாத்திரை போகுது.
சத்து மாத்திரை ஒன்று, கொலஸ்ட்ரால் மாத்திரை ஒன்று, பிபி மாத்திரை, அது ஹார்ட் மாத்திரை, நாலு மாத்திரை தந்துக்கிறாங்க.
பிபி மாத்திரை. ம். ம். அதான் அதான்.
அதான் என்னன்னு தெரியல. சரி சாப்பிடுவோம்.
இல்லை, டாக்டர் எழுதின மாத்திரைலாம் கரெக்டாக தான்.
ஆ ஏ அவங்க நான் டாக்டரே கேட்டேன், அதில் எழுதிக்கிற மாத்திரை தான்மா கொடுத்துக்கிறேன், நீ அங்கேருந்து எழுதி வாங்கி அந்த மாத்திரை தான் நான் கொடுத்துக்கிறேன், வேறு மற்றபடி எந்த மாத்திரையும் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு.
ம். ம்.
அந்த மாத்திரையை நான் உங்ககிட்ட காட்டுறேன். வந்து மீன் ஆஞ்சிட்டு வந்து இந்த ஆள் மீன் குழம்பு கொதிக்குது.
ம். ம். ம்.
சூப்பராக சங்கரா மீன் குழம்பு குழம்பு.
சங்கரா மீன் குழம்பு கொதிக்குதா?
ஆமாம், குழம்பு கொச்சிட்டு.
கொதிச்சுது.
ஆமாம், குழம்பு கொச்சிட்டு நிறுத்த வேண்டியதான்.
ம். ம்.
தோசை ஊற்றுறேன்.
ம்.
நம்ம அந்த சங்கரா மீனில் திட்டமாக உனக்கு மட்டும் ஒரு மூணு பொழப்பு எடுத்து வறுத்து வச்சுட்டேன்.
ம். ம். சரி. ம்.
தோசை ஊற்றிட்டேன்.
ம்.
தோசை ஊற்றிக்கினே இருக்கிறேன், சாப்பிடுங்க.
ம்.
நான் வந்து ஒரு விஷயத்துக்கு போனேன் ஊரில், ஒரு தண்ணி ஊற்றுற விசேஷம் இருந்தது.
ம். ம்.
அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பாடு போட்டாங்க, அந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க.
ம்.
அந்த நம்ம போனதுக்காக அந்த இந்த ஊரில் எல்லா வீட்லேயுமே வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை காட்டுறேன்.
ம். ம்.
திரும்பி தோசை சுற்றி வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் அது என்னன்னு.
ம்.
சூப்பராக இருக்குது. ஆனால் குழம்பு கொச்சி கொச்சி நிறுத்திடுவோம். இந்த சாப்பாடு ஒன்று ரெண்டு தோசை சுட்டுக்குன்னு உனக்கு சாப்பாடு போட்டுடுறேன்.
ம்.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஆமாம். அப்புறம் மாத்திரை என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அதையும் அப்படியே காட்டிடுறேன்.
ம்.
நீ சாப்பிடக்குள்ள என்கிட்ட காட்டணும் என்னென்ன மாத்திரை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொடுத்தாங்க ஹார்ட்டுக்கு சொல்லிட்டு காட்டணும்.
ம். ம்.
அது இந்த மாத்திரை தான் எழுதி கொடுத்தாங்க.
ம். ம்.
நம்ம பழையபடியாக சாப்பிட்ற மாத்திரையா என்ன தெரியல, அங்கே வாங்கலை மாத்திரை, அதே மாத்திரை தான் பழகுது எதுவும்.
ம். ம்.
இங்கே த கவர்மெண்ட் மாத்திரை வந்து த தனியார் மாத்திரை வேறு.
ம்.
இந்த மாத்திரை கொடுத்தாங்க தனியாரில், இதுதான் சாப்பிட்டுன்னு வந்தோம்.
ம்.
இது இன்னும் வந்து வந்து பிபி மாத்திரை, இந்த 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 மாத்திரை தான் சாப்பிட்டுன்னு வந்தேன்.
எடுத்து காட்டு வீடியோவில். ம். இப்போ கொடுத்த மாத்திரை மட்டும் பாரு சசன்.
இப்போ கொடுத்த மாத்திரை வந்து மாத்திரை இது கவர்மெண்ட் கொடுத்த மாத்திரை. இது வந்து இது எழுதி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். தனியாக கவர்மெண்ட்டில் தனியார்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு எழுதி வந்தோம்.
ம். ம்.
இது ஹார்ட் மாத்திரையா, இது பிபி மாத்திரை, இது சத்து மாத்திரை, இது கொ கொலஸ்ட்ரால் மாத்திரையா.
ம். ம்.
இது நாலு மாத்திரை கொடுத்துக்குறாங்க இன்னைக்கு.
சரி. சரி. ம்.
இது ஒரு மாதத்துக்கு மாத்திரை கொடுத்துட்டாங்க.
இது யார்?
கவர்மெண்ட் மாத்திரை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கின்னு மறுபடியும் அங்கே தான் போய் வாங்கணும் மாத்திரையை.
ம். ம் சரி.
நான் போய் திருப்தியாக நான் நம்ம தனி ஊத்துற ஃபங்க்ஷனுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால் வந்து மீன்
என்ன கொடுத்தாங்க? என்ன பர்ஸ் கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க? கொடுத்துட்டாங்க. சூப்பர் கலர் கலராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அந்த பேர் இதுதான் ரிட்டன் கிஃப்ட்டு. சூப்பராக நம்ம வந்து மிளகாத்தூள் சேரலாம். வெறும் சில்வர் இடமே கொடுத்தா அது வந்து இப்போ பிடிக்கல. இதுதான் நல்லா இருக்குது சூப்பராக.
புதுசாக கொடுத்துறாங்க.
ஆமாம், இது வந்து மிளகாத்தூள் கொட்டி வைக்கலாம், புளி வைக்கலாம்.
ம்.
சூப்பராக கொடுத்துக்குறாங்க ரிட்டன் கிஃப்ட்டு.
ம்.
சூப்பராக இதில் இருக்குது எல்லாமே. மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், பூவு எல்லாமே இது உள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
சூப்பராக இது அதுமாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க.
ம்.
வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, சீப்பு, சிம்மில் எல்லாமே வச்சு ரிட்டன் கிஃப்ட்டு.
ம்.
போனவங்களுக்கு வடை, அப்பளம், பாயாசம், காரக்குழம்பு, சை இது ரசம், மோர் எல்லாமே கல்யாண சாப்பாடு மாரியே போட்டுருவாங்க எங்கள் ஊர்லலாம்.
ம். சரி.
அதனால் நான் சாப்பிட்டு வந்துட்டேன். இவருக்கு மீன் குழம்பு ஊற்றி இது மீன் குழம்பு வச்சதை மீன் குழம்பு சாப்பாடு மத்தியானத்துக்கு.
நல்லா இருக்குது குழம்பு.
நாங்கள் போய் வந்த அந்த டயர்டு அங்கேயும் இங்கேயும் தைலாபுரமும் அங்கேயும் இங்கேயும் போய் வந்தது, ஆஸ்பத்திரி போய் வந்து கஞ்சி வச்சு சாப்பிட்டோம். வந்த உடனே அதுக்காக குழம்பு வச்சு மீன் குழம்பு வச்சு தோசை சுட்டு போட்டேன். நானும் போய் சாப்பிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ.
ம். ம்.
நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு டைம் இல்லை போகிறதுக்கு தம்பிட்டு. நாளைக்கு தான் பார்க்க போகணும். இன்றைக்கி இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. நாளைக்கு தான் அங்கே குயிலாப்பாளையம் போய் பார்த்துட்டு வரணும்.
ம்.
போகல இன்றைக்கி. நான் போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்களே, ஏன் போகலன்னு கேட்க போகிறீங்க. நாளைக்கு தான் போவேன். டிஆர்சி கிரியேஷனை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.
டாடா பாய்.